அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Social Trend Tamil. இப்போ தமிழ்நாடு அரசியல்ல ரொம்பவே பரபரப்பான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னா, நம்ம திமுக கூட்டணி இருக்குல்ல, அதுல இப்போ இருக்கிற முக்கியமான பார்ட்னர் காங்கிரஸ் கட்சி. அவங்க வந்து இப்போ சீட் பேச்சுவார்த்தையை வேகமா முடிவுக்கு கொண்டு வர பாக்குறாங்க. விஷயம் என்னன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணியை திமுக இப்போ ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கூட்டணி வேலைகள் நடந்தாலும் இன்னொரு பக்கம் தொகுதி பங்கீடு பத்தி செமையா ஆலோசனை போயிட்டு இருக்கு. இந்த நிலையில தொகுதி பங்கீடு பேசுறதுக்காகவே காங்கிரஸ் கட்சியில ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அந்த டீம்ல இருக்கிறவங்க, அதாவது காங்கிரஸ் கட்சியோட ஒருங்கிணைப்பு குழு, அவங்க நாளைக்கு நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களை நேர்ல சந்திச்சு பேச போறாங்களாம். எவ்வளவு சீட் கேக்குறது, அதுல குறிப்பா என்னென்ன தொகுதிகள் வேணும்னு லிஸ்ட் போட்டு அதை ஃபைனல் பண்றதுல காங்கிரஸ் இப்போ ரொம்பவே தீவிரமா இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதாவது எத்தனை சீட் எந்தெந்த ஏரியான்னு இப்போ அவங்க முடிவே பண்ண போறாங்க போல. அப்போ இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அடுத்து என்னென்ன திருப்பங்களை கொடுக்கும்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அரசியல் அப்டேட்களுக்கு நம்ம Social Trend Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.